இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் எரிவாயு நிலையம் ஒன்றில் பெட்ரோலுக்கு பதிலாக தண்ணீர். சுவிட்சர்லாந்தின் 2025ஆம் ஆண்டிற்கான இலக்குகள் என்ன? ஜனாதிபதியின் அறிவிப்பு. தனது 19 கிளைகளை விற்பதாக அறிவித்த சுவிட்சர்லாந்தின் பிரபல வங்கி. பாசல் நகரில் சுவிஸ் குடியுரிமைக்கு விண்ணப்பிப்போர் எண்ணிக்கை அதிகரிப்பு. யுக்ரைன் அகதிகளுக்கு வேலை வாய்ப்பை அதிகரிக்க இருப்பதாக சுவிஸ் அரசு அறிவிப்பு. சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ்ஹில்ஃப வகுப்புகள் 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். சேகர் சுவிஸ் பதிப்பகத்தின் மாபெரும் கோடைக்கால சலுகை. எம்மிடம் மேற்கொள்ளப்படும் அச்சு வேலைகள் அனைத்திற்கும் வடிவமைப்பு கட்டணங்கள் முற்றிலும் இலவசம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். அச்சுத்துறையின் முன்னோடி சேகர் சுவிஸ் பதிப்பகம். உங்களின் ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, வீட்டு காப்பீடு முதல் அனைத்து காப்புறுதி சேவைகளுக்கும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற நிறுவனம் ஆம்னி சர்வீஸ் சொல்யூஷன்ஸ். தொடர்பென விரிவான செய்திகள். நேற்று வியாழக்கிழமை சூரிச் விமான நிலையத்தில் போதைப் பொருள் கொண்டு சென்ற பெண் ஒருவர் கைதானார். தனது பொதிகளில் சுமார் 6 கிலோகிராம் கொக்கைனை மறைத்து எடுத்து செல்லும் போதே போலீசாரின் சோதனையில் சிக்கி குறித்த பெண் கைதாகியுள்ளார். போதைப் பொருள் கொரியராக செயற்பட்டு வந்த பெண் பிரேசிலின் சாவோ போலோவிலிருந்து சூரிச் சென்று லண்டனுக்கு தனது பயணத்தை தொடர திட்டமிட்டிருந்தார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. போக்குவரத்து பயணிகளின் வழக்கமான லக்கேஜ் சோதனையின் போது அவரது சூட்கேஸின் அடிப்பகுதியில் போதைப் பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததை போலீசார் கண்டுபிடித்தனர். மறைத்து வைக்கப்பட்ட பெட்டியில் சுமார் 6 கிலோகிராம் கொக்கைன் இருந்தது. கைது செய்யப்பட்ட பெண் 23 வயதுடைய பிரேசில் பிரஜை ஆவார். காவல்துறையினரால் விசாரிக்கப்பட்ட பின்னர் அடுத்த சட்ட நடவடிக்கைக்கென அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டார். சர்வதேச விமான நிலையங்களில் நடந்து வரும் போதைப் பொருள் கடத்தல் மற்றும் எல்லைகள் வழியாக சட்டவிரோதமான பொருட்களை கடத்துவதை தடுக்க அதிகாரிகள் தொடர்ச்சியான சோதனை நடவடிக்கையில் ஈடுபடுவது குறிப்பிடத்தக்கது. உலகின் தலை சிறந்த நாடுகள் பட்டியலில் சுவிட்சர்லாந்து முதலிடம் பிடித்துள்ளது. உலகின் தலை சிறந்த நாடுகள் பட்டியலில் சுவிட்சர்லாந்து முதலிடம் பிடித்துள்ள நிலையில் அதற்கு காரணமாக 5 விடயங்கள் கூறப்படுகின்றன. சுவிட்சர்லாந்தினுடைய உயர் வாழ்க்கை தரம், பொருளாதார நிலைத்தன்மை, கல்வி அமைப்பு, சிறந்த தலை சிறந்த பாதுகாப்பு மற்றும் மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் இடையிலான சமநிலையை சீராக பராமரிப்பதற்கான நடவடிக்கைகள் எனும் 5 விடயங்கள் உலகின் தலை சிறந்த நாடுகள் பட்டியலில் சுவிட்சர்லாந்து முதலிடம் வகிக்க காரணமாக அமைந்துள்ளன. அத்துடன் குறைவான வேலையின்மை மற்றும் குடிமகன் ஒருவருக்கான உயர் மொத்த உள்நாட்டு உற்பத்தியுடன் நாட்டின் வலிமையான பொருளாதாரம், உலகின் தலை சிறந்த பல்கலைக்கழகங்கள், உலகிலேயே குற்ற செயல்கள் குறைவான நாடு எனும் பெருமையும் கொண்ட நாடு தங்கள் நாடு என பெருமையோடு கூறிக்கொள்கிறது சுவிட்சர்லாந்து.
சுவிட்சர்லாந்து 2025ஆம் ஆண்டிற்கான அதன் முக்கிய இலக்குகளை அறிவித்தது. ஜனாதிபதி வயோலா அம்ஹர்ட் இது தொடர்பான தகவலை வழங்கினார். முதலாவதாக, சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றியத்தோடு தனது உறவை மேம்படுத்த திட்டமிட்டுள்ளது. நாடு ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒரு பகுதியாக இல்லாவிட்டாலும் அவர்கள் வர்த்தகம் மற்றும் பிற முக்கிய பிரச்சினைகளில் நெருக்கமாக இணைந்து செயற்படுகிறார்கள். சமீபத்திய ஆண்டுகளில் சில சவால்களை எதிர்கொண்ட பிறகு இந்த கூட்டாண்மையை வலுப்படுத்த அரசாங்கம் விரும்புகிறது. ஓய்வூதியத்தில் உள்ளவர்களை ஆதரிக்கும் மாநில ஓய்வூதிய முறையை மேம்படுத்துவதில் ஒரு பெரிய கவனம் செலுத்தப்படும். அதிகமான மக்கள் வயதாகி வருவதால் இந்த அமைப்பு வலுவாக இருப்பதையும் எதிர்கால சந்ததியினருக்கு நன்றாக வேலை செய்வதையும் உறுதி செய்ய அரசாங்கம் விரும்புகிறது. சுகாதார பராமரிப்பில் செலவுகளை குறைக்கும் வகையில் மாற்றங்களை அறிமுகப்படுத்த அரசு திட்டமிட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் சுகாதாரம் விலை உயர்ந்தது. எனவே அவர்கள் பராமரிப்பின் தரத்தை குறைக்காமல் அதை மிகவும் மலிவாக மாற்ற விரும்புகின்றனர். மற்றொரு முக்கியமான குறிக்கோள் சுவிட்சர்லாந்தின் பொருளாதாரத்தை பாதுகாப்பதாகும். உலக சந்தையில் நாட்டை போட்டித்தன்மையுடன் வைத்திருக்க வணிகங்களை ஆதரிக்கவும் டிஜிட்டல் தொழில்நுட்பங்களை உருவாக்கவும் அரசாங்கம் விரும்புகிறது. சுவிட்சர்லாந்து ஒவ்வொரு கலாசாரங்கள் மற்றும் மொழிகளை சேர்ந்தவர்களின் தாயகமாக இருப்பதால் நாடு முழுவதும் ஒற்றுமையை மேம்படுத்தவும் அவர்கள் விரும்புகிறார்கள். இறுதியாக சுற்றுச்சூழலை பாதுகாப்பது முதன்மையானது. கார்பன் உமிழ்வை குறைக்கவும் காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடவும் நிலைத்தன்மையை மேம்படுத்தவும் உதவும் கொள்கைகளை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யுக்ரைன் அகதிகளை அதிக வேலைகளில் ஈடுபட ஊக்குவிக்கும் திட்டங்களை சுவிஸ் அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதை செய்ய பெடரல் கவுன்சில் பிப்ரவரி 2025க்குள் புதிய சட்ட மாற்றங்களை தயாரிக்குமாறு நீதி மற்றும் காவல்துறையை கேட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் யுக்ரைனிய அகதிகள் எவ்வாறு தொழிலாளர் தொகுப்பில் ஒருங்கிணைக்கப்படுகிறார்கள் என்பதை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்கும். இந்த முடிவு சுவிட்சர்லாந்தில் எஸ் குடியுரிமை அட்டை வைத்திருக்கும் அகதிகளின் நிலைமையை மறு ஆய்வு செய்யும் ஒரு சிறப்பு மதிப்பீட்டுக் குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் அமைந்துள்ளது. இந்த குழுவை முன்னாள் ஆர்கவ் கண்டோனல் கவுன்சிலர் உருஸ் ஹாப்மன் தலைமை தாங்கினார். அந்த நேரத்தில் நீதி அமைச்சராக இருந்த கேரின் கெல்லை சுட்டரால் அமைக்கப்பட்டது. எஸ் நிலையில் உள்ள அகதிகளுக்கு தற்போதைய அமைப்பு எவ்வளவு சிறப்பாக செயற்படுகிறது என்பதை விரைவாக மதிப்பிடுவதும் மேம்பாடுகளை பரிந்துரைப்பதும் குழுவின் நோக்கமாகும். யுக்ரைன் அகதிகளுக்கு வேலை தேடுவதற்கான எளிதான செயல்முறைக்கு சுவிஸ் பாராளுமன்றம் முன்பு அழைப்பு விடுத்திருந்தது. இப்போதே அவர்கள் பணி அனுமதிக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. மற்றொரு முன்மொழியப்பட்ட மாற்றம் என்னவென்றால் எஸ் அந்தஸ்து உடைய அகதிகள் பொது வேலைவாய்ப்பு சேவையில் பதிவு செய்ய வேண்டும். இது அவர்களுக்கு எளிதாக வேலை தேட உதவும். கூடுதலாக அவர்கள் வேலை கிடைத்தவுடன் தேவைப்பட்டால் அவர்கள் வேறு மண்டலத்திற்கு செல்ல அனுமதிக்கப்படலாம் எனவும் கூறப்படுகிறது. மொழி படிப்புகள் அல்லது வேலை பயிற்சி போன்ற சுவிஸ் சமுதாயத்தில் சிறப்பாக ஒருங்கிணைக்க உதவும் திட்டங்களில் அகதிகள் பங்கேற்க வேண்டும் என்றும் அரசாங்கம் விரும்புகிறது. கோவிட்-19 தொற்று நோய்களின் போது பெரிய அளவிலான மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு தொழிலதிபர் மீது சூரிச் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியுள்ளது.
ஆயிரக்கணக்கான கொரோனா வைரஸ் சோதனைகளுக்கு கிடைத்த பணத்தை தனது சொந்த கணக்கில் வைத்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் அவர் பல்லாயிரக்கணக்கான யூரோக்களை சம்பாதித்துள்ளார். டமீடியா செய்தித்தாள்களின் அறிக்கையின்படி தொழில் அதிபர் ஆவணங்களை மோசடி செய்தல் மற்றும் பண மோசடி செய்ததாக சந்தேகிக்கப்படுகிறார். வழக்கின் தற்போதைய தன்மை காரணமாக கூடுதல் விவரங்கள் எதுவும் வழங்கப்படவில்லை. என்றாலும் சூரிச் வழக்கறிஞர் அலுவலகம் வெள்ளிக்கிழமை விசாரணையை உறுதிப்படுத்தியது. தொழிலதிபர் பில் செய்த சோதனைகளில் பெரும்பாலானவை உண்மையானவை அல்ல என்பதை கண்டறிந்த காப்பீட்டு நிறுவனங்கள் மோசடியை சந்தேகிக்க தொடங்கின. நூறாயிரக்கணக்கான போலி சோதனைகளை உள்ளடக்கிய இந்த மோசடி நடவடிக்கையை பரிந்துரைக்கும் ஒரு சுகாதார காப்பீட்டு நிறுவனத்தின் உள் ஆவணத்திலிருந்து சம்பந்தப்பட்ட மொத்த பணத்தின் அளவு கோடிக்கணக்கான யூரோக்கள் என நம்பப்படுகிறது. இருப்பினும் வணிகர் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுக்கிறார். இந்த வழக்கை தற்போது மத்திய பொது சுகாதார அலுவலகத்தின் பணிக்குழு விசாரிக்கிறது. தொற்று நோய்களின் போது கவனிக்கப்பட்ட மிகப்பெரிய மோசடி வழக்குகளில் இதுவும் ஒன்றாகும். அதிகாரிகள் தொடர்ந்து ஆதாரங்களை சேகரித்து வருகின்றனர். மேலும் குற்றம் நிரூபிக்கப்படுமாக இருந்தால் தொழிலதிபர் கடுமையான குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்வார் எனவும் கூறப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கையின் எந்த பாகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அப்படியாயின் நம்பிக்கையானதும் விரைவானதுமான சேவைக்கு ஏரோ கொரியரை நாடுங்கள். உங்கள் உறவு எங்களால் இணைகிறது. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் GmbH. 2,50,000 பிராங்குகள் வரை தனிநபர் கடன்கள். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Credit partner GmbH. Basel, stud மற்றும் லுசர்ன் ஆகியவை குடியுரிமையை ஊக்குவித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது இயற்கை மயமாக்கல் பயன்பாடுகளில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்புக்கு வழிவகுக்கிறது. கடந்த ஆண்டு பாசல் ஸ்டட்டில் 730 பேர் சுவிஸ் குடியுரிமைக்கு விண்ணப்பித்துள்ளனர். இது முந்தைய ஆண்டு 600 ஆக இருந்தது. இயற்கை மயமாக்கல் ஆணையத்தின் தலைவர் ஸ்டீவன் பர்லே வரும் ஆண்டில் இன்னும் அதிகமான விண்ணப்பங்களை எதிர்பார்ப்பதாக கூறினார். சுவிட்சர்லாந்தின் பிற பகுதிகளில் இயற்கை மயமாக்கல் கோரிக்கைகள் தேக்கமடைகின்றன அல்லது குறைந்து கொண்டிருக்கும் வேளையில் பாசல் அதன் உயரும் எண்ணிக்கையோடு தனித்து நிற்கிறது என்று கூறப்படுகிறது. குடியுரிமையை ஊக்குவிப்பதில் பாசலின் அணுகுமுறை இந்த அதிகரிப்பில் குறிப்பிடத்தக்க பங்கை கொண்டுள்ளது. இயற்கை மயமாக்கலுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யும் வெளிநாட்டு குடியிருப்பாளர்களுக்கு கண்டோன் கடிதங்களை அனுப்பி அவர்களை விண்ணப்பிக்க ஊக்குவிக்கின்றன. கூடுதலாக அதிகாரிகள் புலம்பெயர்ந்த நிறுவனங்களுக்கு சென்று செயல்முறை பற்றிய தகவல்களை வழங்குகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் துர்காவ் மாகாணத்தில் நடந்த ஒரு விசித்திரமான சம்பவம் அண்மையில் இடம்பெற்றுள்ளதாக தற்போது செய்தி வெளியானது. துர்காவ் கண்டோன் அம்ரிஸ்வில்லில் உள்ள கோப் எரிவாயு நிலையத்தில் எரிபொருளுக்கு பதிலாக வாகன ஓட்டுநர்கள் தங்கள் கார்களுக்கு தெரியாமல் தண்ணீரை நிரப்பினர். இந்த சம்பவம் ஜூன் மாதம் நடந்தது. மேலும் கோப் மினரலோல் நிறுவனம் இந்த சிக்கலை உறுதிப்படுத்தியது. இது கனமழை மற்றும் நீர்த்தேக்கத்தால் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணம் என அறிவிக்கப்படுகிறது. இருப்பினும் கோப் சரியான பிரச்சினை அல்லது எத்தனை ஓட்டுநர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்பதை குறிப்பிடவில்லை. மோசமான தொட்டிக்காப்பு அல்லது ஒடுக்கம் இருப்பது போன்ற சாத்தியமான காரணங்கள் பற்றி பொது ஊகங்கள் உள்ளன. துர்காவில் உள்ள எரிவாயு நிலையங்களை மேற்பார்வையிடுவதற்கென தொட்டி ஆய்வு நிறுவனங்கள் பொறுப்பாகும். அவற்றின் அறிக்கைகள் சுற்றுச்சூழலுக்கான கண்டோனின் அலுவலகத்துக்கு அனுப்பப்படுகின்றன.
இரட்டை சுவர் கொண்ட தொட்டிகள் பொதுவாக கசிவை அனுபவிப்பதில்லை என்றும் சிறப்பு ஆய்வு மற்றும் சுத்தம் செய்த பிறகு தொட்டிகளில் தண்ணீர் எதுவும் கண்டறியப்படவில்லை என்றும் அலுவலகம் கூறுகிறது. இதுபற்றி சுற்றுச்சூழலுக்கான அலுவலகம் குறிப்பிடுகையில் எந்தவொரு வசதியிலும் தொழில்நுட்ப சிக்கல்கள் எழலாம் என்பதை வலியுறுத்துகிறது. இருப்பினும் ஒற்றை சுவர் நிலத்தடி தொட்டிகளை படிப்படியாக நவீனமயமாக்குவதன் மூலம் பாதுகாப்பு அபாயங்களை குறைக்கின்றன. மேலும் தண்ணீர் மாசுபட்ட வழக்குகள் எதுவும் பதிவாகவில்லை எனவும் கூறப்படுகிறது. ஷாஃப்ஹவுசன் நகரில் செப்டம்பர் 18, 2024 புதன்கிழமை மதியம் ஒரு கார் திருடப்பட்டுள்ளது. மேலும் உள்ளூர் காவல்துறை இப்போது பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளது. குறித்த சம்பவம் பற்றி போலீசார் தெரிவிக்கையில், ரெனோல்ட் ரக வாகனம் ஷாஃப்ஹவுசன் பழைய நகரத்தில் பிற்பகல் 3 மணி முதல் 5 மணிக்கு இடைப்பட்ட நேரத்தில் திருடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கிறார்கள். திருட்டு சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் அல்லது சம்பவம் குறித்து பயனுள்ள தகவல் தெரிந்தவர்கள் தெரிவிக்குமாறு போலீசார் கேட்டுக் கொண்டனர். சந்தேகத்துக்கு இடமான ஏதேனும் இருந்தால் அல்லது திருடப்பட்ட காரை பற்றிய விவரங்கள் இருந்தால் 0041 52 624 24 24 என்ற எண்ணில் ஷாப்ஹவுசன் காவல்துறையின் செயற்பாடுகள் மற்றும் போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். உங்கள் தகவல் விசாரணைக்கு உதவுவதோடு குற்றத்திற்கு பொறுப்பானவர்களை கண்டறிய அதிகாரிகளுக்கு உதவும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வியாழன் மாலை கண்டோன் கிராபண்டனில் உள்ள கூர் எனும் இடத்தில் வீடு ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மூவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். தீ வைத்ததாக சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைதானார். இதன்போது வீட்டில் இருந்தவர்கள் வெளியேற்றப்பட்டு வீட்டிற்கு தீ வைத்ததாக குறிப்பிடப்படும் சந்தேக நபர் ஒருவரையும் அதிகாரிகள் கைது செய்தனர். வீட்டின் முகப்பு பகுதியில் எஞ்சியிருந்த வீட்டுப் பொருட்களை வேண்டுமென்று எரித்ததால் தீ விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட கண்டுபிடிப்புகள் கூறுகின்றன. இந்நிலையில் 40 வயதான சுவிஸ் நபரை கைது செய்ய கிராபண்டன் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தால் கிராபண்டன் கண்டோனல் போலீசார் நியமிக்கப்பட்டனர். மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட மூவரும் அன்று மாலையே சிகிச்சை பெற்று வெளியேறியிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிரெடிட் சுயிஸுடன் முழுமையாக இணைந்த பிறகு UBS தனது செயற்பாடுகளை நெறிப்படுத்துவதன் ஒரு பகுதியாக சுவிட்சர்லாந்து முழுவதும் அதன் 19 கிளைகளை விற்க திட்டமிட்டுள்ளது. UBS மற்றும் கிரெடிட் சுயிஸ் ஆகிய இரண்டும் ஒரே இடங்களில் பல கிளைகளை கொண்டிருப்பதால் UBS இப்போது தேவைக்கு அதிகமான கிளைகளை கொண்டுள்ளது. சிறப்பாக செயற்படும் கிளைகளை வைத்து தேவையில்லாதவற்றை விற்க வங்கி முடிவு செய்துள்ளது. விற்பனையை நிர்வகிப்பதற்கு இந்த 19 சொத்துக்களுக்கு வாங்குபவர்களை கண்டறியும் பணியை UBS தனது ரியல் எஸ்டேட் ஆலோசனை குழுவை செய்துள்ளது. இந்த கிளைகள் சுவிட்சர்லாந்தில் உள்ள பல்வேறு நகரங்களில் தெற்கே லுகானோ முதல் கிழக்கில் கிளாடுஸ் வரையிலும் ஐன்சி டல் முதல் மார்டிக்னி வரையிலும் அமைந்துள்ளன. வாங்குபவர்கள் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட கிளைகளை தனித்தனியாக வாங்கலாம் அல்லது மொத்த சொத்துக்களையும் ஒரு தொகுப்பாக வாங்க முடியும். கிரெடிட் சுயிஸ் இணைப்பின் ஒரு பகுதியாக நகல்கள் உள்ள மொத்த 85 கிளைகளை மூட UBS திட்டமிட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்குள் சுவிட்சர்லாந்தில் 190 கிளைகள் இருக்கும் என்று UBS எதிர்பார்க்கிறது. இது கிரெடிட் சுயிஸ் இணைப்பிற்கு முன்பு வங்கி செய்யப்பட்ட அதே எண்ணிக்கையில் இருக்கும். இந்த குறைப்பு குறைவான ஆனால் சிறப்பாக அமைந்துள்ள கிளைகளில் கவனம் செலுத்துவதன் மூலம் நிறுவனத்தை மேலும் திறமையாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.